தம்பி, இங்கே யாருப்பா சத்திவேலு?
எங்க அப்பா தாங்க. நீங்க யாருங்க?
தம்பி, நான் ஃபைனான்ஸ்லேருந்து வந்திருக்கேன்பா. ஒப்பா காசு வேணா ஒழுங்கா கட்ட தெரியாதா? ஒப்பா வர சொல்லு.
இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. எங்க அப்பா வருவாரு, எங்க அப்பா கிட்ட பேசிக்கோங்க. இருங்க, எங்க அப்பா கூப்பிட்டு வரேன். அப்பா இங்க வாங்கப்பா, யாரோ வந்திருக்கிறாங்க.
உங்கள் பேர் தான் சத்திவேலா?
நான் தான் சத்தியவேலுங்க. நீங்கள் யாருங்க?
இது சில்லாங்கட்டு பேர் தானே? கலெக்ஷனுக்கு எத்தனை டைமே வர்றது? பணம் வேணா ஒழுங்கா கட்ட தெரியாதா? வர்றப்பெல்லாம் வீடு பூட்டி பூட்டி கிடக்குது, எத்தனை டைமே வர்றது?
சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல சார். நீங்கள் என்ன ஃபைனான்ஸ்லேருந்து வர்றீங்க?
யோ, நான் கோல்டு ஃபைனான்ஸ்லேருந்து வரையா. வர்றப்பெல்லாம் ஆள் இருக்கிறதுல ஒன்றும் இருக்கிறதில்ல. இன்னைக்கு தான் நீ இருக்கிற, இன்னைக்கு தான் உன்னை பார்க்குறேன். அதான் பணம் கேட்டு போலான்னு வந்தேன்.
ஃபைனான்ஸ்ல நான் கட்டிட்டேனே சார், போன மாசமே நான் கட்டிட்டேனே, எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேனே. அந்த ஃபைனான்ஸில் உங்களை நான் பார்த்ததே இல்லையே
ஓ, ஆஃபீஸில் 4-5 பேர் இருக்காங்கய்யா. மாதத்துக்கு ஒரு ஆள் வந்துட்டு தான் இருக்கோம். அங்கேயே உட்காந்துருக்கிறதா எங்களுக்கு வேலையா? நீ ஒழுங்கா பணத்தை கட்டுற வழியை பாருயா. நீ பார்த்தா ஃப்ராடு பண்ணுற மாதிரி தெரியுதாயா?
சார். என்னங்க சார் மரியாதை இல்லாமல் பேசுறீங்க நீங்கள்? பணம் வசூல் பண்ண வந்தால் பணம் வசூல் மட்டும் தான் கேட்கணும். யோ வாயா போயான்னு பேசுறீங்க. சரி, நான் பணம் கட்டணும்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன சார் ப்ரூஃப் வச்சிருக்கிறீங்க?
என்னையா ரூல்ஸ் எல்லாம் பேசுற? பேர் இதில் இருக்கு பாரியா. பேர் தான் சத்தியவேலு, பேர் தானே சத்தியவேலு பாரு, அதில் இருக்கு. நான் என்ன பொய்யா சொல்றேன்? காசு கட்டுறதுக்கு வக்கு இல்லை, இதில் நீ வேற ரூல்ஸ் வேற பேசுற. ரூல்ஸ் சோத்திங்கிற என்னத்தையே திங்கிற? ஒழுங்கா பணத்தை கட்டுற வழியை பாரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
என்னங்க சார் மரியாதை இல்லாமல் பேசுறீங்க? சோத்திங்கிறீங்க, அது திங்கிறீங்கலாம் கேட்குறீங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்க சார். நான் ஏற்கனவே ஃபைனான்ஸ்ல காசை கட்டி க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கு உண்டான பில்லெல்லாம் வச்சிருக்கேங்க சார். மரியாதை எல்லாம் பேசுற வச்சுக்காதீங்க.
என்னப்பா அந்த ஆளு மரியாதை இல்லாம பேசுறாரு? பில்லால எடுத்துட்டு வந்து அந்த ஆளு மூஞ்சில இருப்பா, அப்பதான் நம்மளை பத்தி யாருன்னு தெரியும்.
இந்தாங்க சார் நான் கட்டின பில்லு.
ஆமா, இது மூணாவது வீதி தானே?
ஓ, இது நாலாவது வீதி.
என்னது நாலாவது வீதியா?
ஐயா, மூணாவது தெரு எதுன்னு தெரியாம நாலாவது தெரு எதுன்னு தெரியாம அட்ரஸ் மாதிரி வந்துவிட்டு என்ன சோத்த திங்கிறியா எதை திங்கிறியான்னு இப்படி திட்டுற வந்து. இரியா, உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாதியா.
சார் தெரியாமல் பேசிடுங்க சார், என்னை மன்னிச்சிருங்க சார்.
ஐயா, என் பையன் முன்னாடியே கேவலமா பேசியிருக்கிற. அது இல்லாம ஆரம்பத்துல என் பையன்கிட்ட வந்து அகராதியா பேசியிருக்கிற. என் பையனை டீச்சர் அடிச்சா கூட நான் ஸ்கூல்ல போய் மிரட்டுவியா? அந்த மாதிரி ஆளு. தேவையில்லாம என் பையன் முன்னாடியே என்னை கேவலப்படுத்திட்டல. உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாதியா. நுகர்வோர் கோர்ட்ல போய் கேஸ் போடணுமியா.
சார் என்னை மன்னிச்சிருங்க சார். கேஸ் எல்லாம் போட்டிங்கன்னா நானும் புள்ள குட்டிக்காரன் சார், என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இந்த ஒரு டைம் மன்னிச்சு விட்ருங்க சார்.
இப்ப மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கேக்குறியே, அப்ப பேசும்போது எங்கேயா போச்சு உன் அறிவு? ஏயா ஒழுங்கா பேச தெரியாது உனக்கு. இனிமேல் வந்து இந்த ஏரியாக்குள்ள உன்னை வசூலுக்கே விடக்கூடாதியா. கை காலை உடச்சு விட்டுருவேன் இனிமேல் இங்க வந்தீங்கன்னா. ஓடியா மோத.
இந்த மாதிரி முடிக்கிட்டாதாப்பா நாளைக்கு வரவன் கரெக்டா பேசுவான்.
ஆமாடா தம்பி, இனிமேல் பேசக்கூடாது. வர்றவன் வந்து லொல்லு பேசுனானா கையால உடைக்கணும்டா.
ஆமாப்பா.